கடைசி நேரம் வரைக்கும் அவர் என் கூட பேசவே இல்லை, அந்த ரூமை விட்டு அவர் வெளியவே வரவே இல்லை, அவர் ரொம்பவே மனசு விட்டுட்டாரு அப்படின்னு சித்ரா அவங்களுடைய அம்மா பல உண்மைகளை சொல்லியிருக்காங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தே சித்ரா அவங்களுடைய அப்பா சித்ரா அவங்களுடைய வழக்குல நீதி கிடைக்கணும் அப்படின்னு போராடிக்கிட்டே இருந்தாரு. திடீர்னு என்ன காரணம் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே அதிர்ச்சி ஆகிற வகையில தான் இன்னைக்கு வந்து அவர் பண்ணின விஷயம் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. சொல்லப்போனா அவங்களுடைய அம்மா வந்து கதறி அழுத்திருக்காங்க. எல்லாரும் என்னை தனியா விட்டுட்டு போயிட்டாங்க, நான் மட்டும் இங்க என்ன செய்யறது, எனக்கே புரியல கடவுளே அப்படின்னு சொல்லி அவங்க அழுதுருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவர் கொஞ்சமே சரியில்லாம தான் இருந்தாரு. வீட்டுக்குள்ள போனவர் வெளியே வரவே இல்லை, அதாவது சித்ரா ரூம்குள்ள போனவர் வெளியே வரவே இல்லை, அங்கேயே தான் இருந்தாரு, அவரை நான் பார்க்கவே இல்லை, எப்பவும் போலதான் இருக்காரு, ஏதோ மனசு விட்டுட்டாரு, பிள்ளை ஞாபகம் வந்துருச்சுன்னு தான் நான் நினைச்சேன், ஆனா இப்படி ஒரு முடிவை எடுப்பாருன்னு நான் நினைக்கவே இல்லை. கொஞ்ச நாளாவே அவர் மனசுக்குள்ள இந்த விஷயங்களால ரொம்பவே பாதிக்கப்பட்டு இருந்திருக்கார் போல, ரொம்ப உடஞ்சு போய் தான் இன்னைக்கு இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்காரு. சித்துமா நானும் உன்கிட்ட வரேன் அப்படின்னு சொல்லி இப்படி விட்டுட்டு போயிட்டாரு, நான் மட்டும் இங்க என்ன செய்யறது அப்படின்னு கண்ணீர் விட்டு கதறி கதறி அழுதுருக்காங்க சித்ரா அவங்களுடைய அம்மா. இதை பார்த்த எல்லாருமே ரொம்பவே வேதனைப்பட்டு அதிர்ச்சியாகி அவங்களுக்கு ஆறுதலையும் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சோகமா ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில நடக்கணும், இப்ப ரெண்டு பேரும் விட்டுட்டு போயிட்டா அந்த அம்மா மட்டும் என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவங்களுக்கு ஆறுதலா நிறைய கருத்துக்களையும் பதிவிட்டுட்டு இருக்காங்க.